சிவனொடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்ற பொன்னொளி மின்னும் தவன சடைமுடி தாமரையானே. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. அவனன்றி மூவரர் ஆவதொன்றில்லை, அவனன்றி ஊர் புகுமாறறியேனே. முன்னையொப்பாயுள்ள மூவர்க்கு மூத்தவன், தன்னையொப்பாயொன்றும் இல்லா தலைமகன். தன்னையொப்பாயெனில் அப்பனுமாய் உள்ளன், பொன்னையொப்பாகின்ற போதகத்தானே. தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருளறிவார் இல்லை. சேயனும் அல்லன் அணியன் நல்லன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ்ச்சடையோனே. பொன்னார் புரிந்திட்ட பொற்சடை என்ன பின்னார் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி. என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்னால் தொழப்படுவாரில்லை தானே. அயலும் புடையும் அம்மாதியை நோக்கில் இயலும் பெரும் தெய்வம் யாதும் ஒன்றில்லை. முயலும் முயலின் முடிவும் மற்றாங்கே பெயலும் மழை முகிர் பேர் நந்தி தானே. கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தார் என பலர். மண்ணுருவார்களும் வானுருவார்களும் அண்ணல் இவன் என்றறியிலார்களே. மண்ணளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்தின்னம் நினைக்கிலர் ஈசனை. விண்ணளந்தான் தன்னை மேலளந்தாரில்லை, கண்ணளந்தெங்கும் கடந்து நின்றானே. அடிமுடி காண்பார் அயன்மால் இருவர் படி கண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி. அடி கண்டிலேன் என்றச்சுதன் சொல்ல முடி கண்டு நின்றயன் பொய் மொழிந்தானே. கடந்து நின்றான் கமலம் மலராதி, கடந்து நின்றான் கடல் வண்ணன் மாயன். கடந்து நின்றான் அவர் கப்புறம் ஈசன், கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே.